மயிலாடுதுறையில் குடும்ப பிரச்சினை காரணமாக குறுவை சாகுபடிக்காக நடவு செய்த பயிர்களை சேதப்படுத்தியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நிலத்தை குத்தகைக்கு எடுத்த விவசாயி கோரிக்கை விடுத்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் வடகரை அருகே குளிச்சாறு பகுதியைச் சேர்ந்தவர் இதயச்சந்திரன். கடந்த 3 வருடங்களாக வடகரையைச் சேர்ந்த ஹாஜிரா பேகம் என்பவரின் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்து வருகிறார். இந்த நிலையில் ஹாஜிரா பேகத்தின் தம்பியான அப்துல் மாலிக் நிலத்தில் தன் பங்கை தரும்படி ஹாஜிரா பேகத்திடம் கேட்டு வந்துள்ளார். பல நாட்களாக இந்த நிலப்பிரச்சனை இருந்து வரும் நிலையில் அவ்வப்பொழுது குத்தகைக்கு எடுத்துள்ள இதயச்சந்திரனிடம் அப்துல் மாலிக் தகராறு செய்து வந்துள்ளார். இதனை அடுத்து அப்துல் மாலிக் மீது கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு இதயச்சந்திரன் புகார் கொடுத்துள்ள நிலையில் அது தொடர்பான வழக்கு நிலுவையில் இருந்து வருகின்றது. இந்த நிலையில் இதயச்சந்திரன் குத்தகைக்கு எடுத்துள்ள இந்த 5 ஏக்கர் நிலத்தில் 2 வாரங்களுக்கு முன்பு குறுவை சாகுபடியை தொடங்கியுள்ளார். நேற்று முன்தினம் வயல் பணிகளை முடித்துவிட்டு வீட்டுக்கு சென்றுள்ளார். அன்றிரவு இதயச்சந்திரனின் வயலுக்கு வந்த சிலர் நடவு செய்திருந்த பயிர்கள் அனைத்தையும் சேதப்படுத்தியுள்ளனர். மேலும் அங்கிருந்த கொட்டகையை அடித்து நொறுக்கியுள்ளனர். நேற்று காலை இதயச்சந்திரன் வயலுக்கு வந்து பார்த்த பொழுது நடவு செய்த பயிர்கள் சேதமடைந்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இது தொடர்பாக செம்பனார் கோவில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கச் சென்ற பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள புகாரை பெற மறுத்து காவலர்கள் இதயச்சந்திரனை திருப்பி அனுப்பியுள்ளனர். தற்போது ஆட்களை கொண்டு மீண்டும் நடவு செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக வேதனையுடன் அவர் தெரிவித்தார். மேலும் வயலை சேதப்படுத்தியதற்கும் தொடர்ந்து தன் மீது கொலை மிரட்டல் விடும் அப்துல் மாலிக் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இதயச்சந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கிராமத்திலிருந்து பேசுகிறேன். என் பேர் இதயச்சந்திரன். நான் 3 வருஷமாக விவசாயம் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஹாஜிரா பேகம் அப்படிங்கிறவங்க அரங்குடியை சேர்ந்தவங்க. அவங்கள்ட்ட இருந்து நான் வந்து குத்தகை எடுத்து நிலத்தை நட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். இதுக்கு இடையில வந்து ஹாஜிரா பேகத்துடைய தம்பி மாலிக்கும் அவருடைய மனைவி அரபாத்தி நிஷாவும் அடிக்கடி வந்து நீ எப்படி எங்கள் வயலில் இறங்குற அப்படின்ட்டு என்கிட்ட பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது நான் என்ன பண்ணேன், நீதிமன்றத்தில் போயிட்டு வழக்கு தொடர்ந்து குத்தகைதாரங்க முறையில் வழக்கு தொடர்ந்து வழக்கு போய்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில அடிக்கடி வந்து எனக்கு வந்து தொந்தரவு கொடுக்கறது, நட்டுன்னா அந்த நட்டதில் வந்து டிராக்டர் விட்டு அடிக்கிறது, நாற்றுகளை சேதப்படுத்துறது, போர் கொட்டாயை வெட்டுறது, எனக்கு கொலை முரட்டல் விடுறது, இதே மாதிரி தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் ஒவ்வொரு முறையும் வந்து செம்பனார் கோயில் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்துட்டு இருக்கேன். அவங்க வந்து இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்குது, அதனால் நீங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடுங்க அப்படின்னுட்டு அவங்க சொல்லிட்டாங்க. இதற்கான எனக்கான பாதுகாப்பும் வயலுக்கான பாதுகாப்பும் தமிழக அரசு எனக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். இந்த குண்டர்கள் இருந்துமோ ரவுடிகள் இருந்துமோ என்னுடைய எண்ணையும் என்னுடைய விவசாயத்தையும் என்னுடைய விளைநிலத்தையும் காவந்து பண்ணி கொடுக்குமாறு தமிழக அரசை பணிவோடு கேட்டுக்கிறேன்.